ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பாலாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் அவங்களாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இருக்க பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு, அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி இந்த மிக்சி கிரைண்டர் எல்லாமே அழுக்காக இருந்துச்சு. சரி இப்போ வீட்டில் ஃப்ரீயாக தானே இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து சரி க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இந்த லிக்யூடு தான். சரி நான் எனக்கு பாத்திரம் விளக்குற லிக்யூடு பிடிக்கல, இது வாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் அந்த பாட்டில் அடைச்சி வச்சுட்டு இதை எடுத்து தண்ணியெல்லாம் மிக்சிக்குள்ளே ஊற்றலை, சும்மா அந்த லிக்யூடை மட்டும் நரம்பில் வச்சுட்டு ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அதனால தான் இந்த இரும்பு நாரை போட்டு தேய் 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 தேய்ன்னு சரி வெள்ளேர்னு ஆக்கிடணும், பல்லு வெள்ளேன்னு இருக்க மாதிரி மிக்சி இன்றைக்கி வெள்ளை ஆக்கிடணும்னு சொல்லிட்டு போட்டு பா பாடாப்படுத்தினேன் பார்த்துக்கோங்க. அந்த மிக்சியை வெள்ளையாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நர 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 நரன்னு நல்லா தேய்ச்சி விட்டேன் பார்த்துக்கோங்க. தேய்ச்சி விட்டு நல்லா தொடச்சி விட்டேன். துணியை தண்ணியெல்லாம் உள்ளே ஊற்றலை, மிக்சிக்குள்ளே சும்மா நரம்பு வச்சு தேய்ச்சிட்டு அப்படியே அந்த டவல் இருக்குமோ அதை வச்சு ஒரு டைமு சும்மா லைட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச துணியை வச்சு ஒரு தடவை தொடச்சிட்டோன்னு நினைங்க. அப்புறம் உள்ளே தண்ணிலாம் போகாது, மிக்சிலாம் ஃபால்ட் ஆகாது, நல்லா தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மிக்சி இடுக்கல்ல இருக்கும் பார்த்திங்களா, அதில் வந்து சும்மா அந்த காஞ்ச துணியை வச்சுட்டு கத்தி இருக்கும், ஷார்ப்னஸ் இல்லாத கத்தி, அந்த கத்தியை வச்சு நல்லா அந்த இடுக்கில் இருக்க அழுக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டேன் பார்த்துக்கோங்க. எடுத்து விட்டுட்டு அப்படியே ஒயரையும் ஒரு தொட தொடச்சி வச்சுட்டோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் கிரைண்டரு கிடச்சி, சரி கிரைண்டரையும் இன்றைக்கி வெள்ளையர்னு ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிரைண்டரையும் போட்டு நல்லா தொட தொட தொடன்னு நல்லா தொடச்சி விட்டுட்டு இன்றைக்கி அந்த வேலை தான் ஓடிச்சு பார்த்துக்கோங்க. எல்லோரும் பார்க்குற வேலை தான். இவ்வளோ நாள் வந்து இதை வந்து கவனிக்காமல் விட்டுட்டேன். ஏன்னா வேலைக்கு போயும் வீட்டுக்கு வரையும் கரெக்டாக இருந்துச்சா. இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கும். வீட்டில் பாப்பா பார்த்துட்டு வீட்டில் தானே இருக்கோம். சரி ஒவ்வொன்றத்தையும் நல்லா பட்டு போல் வச்சுக்குவோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. சரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் அதுக்கடுத்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, சரி பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து நாலு மணிக்கு வந்து எதாட்டும் கொடுத்து விடுவேன். அப்போ எல்லாம் தொடச்சி வச்சுட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி சரி போட்டு கொடுக்கலாம் அவளுக்கு. எதுனாலும் தினம் சாயங்காலம் நாலு மணிக்கு எதாட்டும் ஒன்று செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவள் வர்றது ஏழு முப்பதுக்கு தான் வருவாள். காலையில் சாப்பிட்றதோடு சரி, மதியம் கொஞ்சம் லஞ்சு கொண்டு போகிறது, காலையில் கூட சாப்பிடாது. அப்புறம் அதான் சரி கொடுத்து விடுவோம், பாவம் எவ்வளோ நேரம் தான் பிள்ளை உட்காந்து படிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த உளுந்தங்கஞ்சிக்கு தான் நல்லா மாவை நல்லா வெந்நீர் சூடு பண்ணிவிட்டு இந்த மாவை எடுத்து போட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாவை நல்லா எடுத்துகிட்டு நல்லா கட்டி பிடிக்காமல் நல்லா அப்படி கூலாட்டம் கிண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த கொதிக்கிற வெந்நீரில் போட்டு கிண்டிட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் பார்த்துக்கோங்க. விட்டுட்டோன்னா ஒரு மாதிரி கட்டி பிடிச்சிரும். நல்லா கை விட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா அதுக்கப்பிறகு மண்டவெல்லம் இருந்துச்சு. அந்த அன்றைக்கி மண்டவெல்லத்தை உடச்சி பார்த்தேன், உட உடன்னு உடையல. சரி கரைச்சா ஒரு மாதிரி ஆயிரும், கூழ் இதுவும் தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவ பா ம சக்கரை பொங்கலுக்குலாம் அப்படி முழுசு முழுசாக தானே போடுவோம், கரைஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இது கிண்டுதேன் கிண்டுதேன் கரையவே இல்லை. அப்புறம் எப்படியோ கரைஞ்சிட்டு பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த அன்றைக்கி அதை கிண்டி முடிச்சுட்டு இறக்க கொஞ்சம் ரெண்டு ஏலக்காவும் போட்டு தேங்காய் பூ போட்டு இறக்கி வச்சிட்டேன். இறக்குனதுக்கப்புறம் தான் தேங்காய் போட்டேன், நல்லா இருந்துச்சு. சரிம்மா சரி என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு வந்து சாப்பாடு ரசம் ரசம் இருந்துச்சு. இன்னும் ஏதோ ஒரு குழம்பு குருமா வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. சரி கட்டிப்பருப்பு வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து கட்டிப்பருப்பு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா சரி வெண்பொங்கல் ஆசையாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெண்பொங்கலுக்கு வந்து தான் அந்த பக்கம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏதோ ஒன்று சும்மா இருக்கணுன்னால ஏதாட்டும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. இப்படித்தான் என் பொழுதே போய்கிட்டு இருக்கு. எங்கள் அம்மா ஒன்று சொன்னுச்சு, ஊரில் நடந்தது இந்த ஹஸ்பண்டு ஒய்ஃபு அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க பார்த்துக்கோங்க. ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலை தான் பார்க்காங்க, செக்யூரிட்டி வேலை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒய்ஃப் வந்து நல்லா படித்தவங்க போல். ஆனால் படிச்சுட்டு அவங்க வேலைக்கு போ வேலைக்கு போகல. ரெண்டு குழந்தைங்க தானா. ஒன்று வந்து சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து இப்படி ஒரு ஃபோர்த்து இப்படி இப்படி படிக்கிற பிள்ளைங்க தானாம்மா. அவங்க வந்து வீட்டை பார்த்துட்டே இருந்திருக்காங்க. வீட்டை வீட்டை பார்த்துக்குவாங்க. அவங்க வந்து ஒரு எட்டாயிரரூவா தான் போல் சம்பளம்.
எவ்வளோண்ணா?
வாடகை கொடுக்க சாப்பிட தினம் நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு கூட கஷ்டப்படுவாங்களாமா. பாவம் தானே, இந்த காலத்தில் வந்து ஆணும் பொண்ணும் வேலை பார்த்தா தான் பார்த்துக்கோங்க காலத்தை ஒப்பேற்ற முடியும். பா அப்புறம் அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்தாங்களாம்மா. இப்படியே ரொம்ப க ரொம்ப கஷ்டமாக ஒரு நூறுரூவா குழம்பே சாப்பிட மாட்டாங்களாம். ஊறுகாய் மட்டும்தான் வாங்கி பிள்ளைங்க அந்த பிள்ளைங்க குழம்பு வச்சா சாப்பிட்டே நாளே இல்லையாம்மா. ஊறுகாய் வச்சு தான் சாப்பிடுவாங்களாம்மா. அந்த அன்னைக்கு யாரும் கேட்டால் எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்களுக்கு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க போல்.
என்னக்கா வேலை கரெக்டா? பாப்பா இந்த நல்லா இருக்கா பாப்பா? ஆ நல்லா இருக்கா. எப்போ வந்த? உங்க நீங்க கூட்டிட்டு வந்துட்டீங்களா? நான் அன்னைக்கு அது கேட்கல, சரி நீங்க பாத்துட்டு வந்துட்டீங்கன்னு நினைச்சேன்.
சரி இவ்வளோ கஷ்டப்படுதாங்க, சரி நான் கூட எங்கள் அம்மா ஏன்டா கேட்டால் கூட நான் கூட கொடுத்துருப்பேனே அப்படின்னு எங்கள் அம்மா ஏன்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்துச்சு பார்த்துக்கோங்க. பாவம் தானே, இப்படியும் மக்கள் கஷ்டம் தான் படுதாங்க. அப்புறம் அந்த அன்னைக்கு அவர் பொழுதும் தினம் அந்த ரெண்டு குழந்தைங்க தானே பாவம் ஊறுகாய் வச்சு சாப்பிடுங்கும்போது எனக்கே கஷ்டமாயிட்டு. நம்ம பிள்ளைங்களுக்கு ஒவ்வொன்றும் கஷ்டப்பட்டாலும் பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம நம்மளால் பொம்பளையால் முடியாது. ஆம்பளைங்க பாவம் என்ன தான் பண்ணுவாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம தான் இப்போ லேடிஸ் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். ஓரளவுக்கு பிள்ளைங்க வளர தண்ணியை நம்ம வீட்டிலேருந்து பிள்ளைய கவனிச்சிட்டோன்னா இப்போ பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். நல்லா வேலை பார்க்குறவங்க ஆம்பளைங்க ரெண்டு விதம் இருக்காங்க. நல்லவங்களும் இருக்காங்க, ஊரை ஒலையில் கொள்ளையடித்து ஒலையில் போடுறவங்களும் இருக்காங்க. அவங்கள பற்றி பேசலை. நல்லவங்க வீட்டுக்காரங்க நல்லவங்களாக இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்குலாம் லேடிஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் பண்ணால் தான் நம்ம கொஞ்சம் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு வந்து கொஞ்சம் வந்து.
நம்ம பிள்ளைங்கள நல்லா பார்த்துக்கலாம். அந்த பிள்ளைங்க ஊறுகாய் கூட இல்லை, குழம்பு கூட வைக்க மாட்டாங்களாம். பாக்கெட்டில் வாங்கிட்டு போகிறதோட பத்து ரூபாய்க்கோ இருபது ரூபாய்க்கோ பாக்கெட்டில் வாங்கிட்டு போவாங்களாமா. அவங்க சாப்பாடு செஞ்சு வச்சுருப்பாங்களாமா. அந்த குழம்பு வச்சு தான் அந்த பசங்களே சாப்பிடுவாங்களாமா. பாவம் தானே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு இரநூறு கூட தினம் கேட்பாங்களாமா. எங்கள் சொந்த சொந்தக்காரங்க வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்களாமா. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்களாம். செக்யூரிட்டி வேலை பார்க்குறாங்களாமா. நைட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஏதோ பாத்ரூம் போயிட்டு எங்கேயோ போயிட்டு வெளியில் வந்து அப்படியே இறந்து கிடக்காங்களாம். அப்புறம் பார்த்துட்டு வீட்டுக்கு சொன்னால் அவங்க வீட்டிலேருந்து வர்றதுக்கு ரெண்டு குழந்தைங்க, அவங்க வீட்டிலேருந்து வர்றதுக்கு கூட அவங்கள்ட்ட காசு இல்லையாம். வீட்டிலேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு கொஞ்சம் தூரம்தான், அந்த அந்த ஒரு நூறுரூவா இரநூறுவா தான் ஆகும் ஆட்டோவுக்கு, நூறுரூவா தான். அந்த நூறுரூவா கூட அவங்க கையில் இல்லைங்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ இவங்க ஃபோன் போட்டு நீங்கள் இன்னும் வரலையான்னு இங்கேருந்து கேட்கும்போது நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கோன்னு. அப்புறம் அங்கேருந்து அவங்க வேலை பார்க்க இடத்துலருந்து ரெண்டு பேர் போய் பைக்கில் போய் பிள்ளைங்கள ரெண்டு பேரும் அவங்க ஒய்ஃபை வந்து கூட்டிகிட்டு வர்றாங்களாமா. இதெல்லாம் எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்கு தான் அவங்க இல்லை ஜென்ஸு இருக்கும்போது அவங்க கஷ்டப்படுதாங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா பிள்ளைங்ககிட்ட சொல்லிட்டு எப்படியாட்டும் வேலைக்கு தட்டு தடுமாறினாலும் ஓடிடணும். நான்லாம் ஜெ பிள்ளையெல்லாம் ரெண்டரை வயசு குழந்தையிலேருந்து நான் வேலைக்கு போகிறேன். இப்போ தான் முடியாத பட்சம். ஏன்னா நான் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன். இங்கே ஃபுல்லாக ஜென்ஸ் நிறையா இருக்காங்க. பிள்ளைங்கள்லாம் பெரிய பிள்ளையாயிடுச்சு. சரி நம்ம பாதுகாப்பு ரொம்ப முக்கியங்கிறனால தான் பல்ல கடிச்சிட்டு வீட்டில் இருக்க. இல்லாட்டி நான் நான்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஆளே கிடையாது பார்த்துக்கோங்க. இப்படிலாம் இருக்கும்போது லேடிஸ்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. நம்மளால் முடிஞ்சது எதுவுமே கிடையாது. ஒரு நாளைக்கு நூறுரூவாய்க்கு வேலை பார்த்தா கூட பரவாயில்ல. வேலை பார்த்து நம்ம பிள்ளைங்களுக்கு வீட்டுக்காரங்க உழைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம தினத்துக்கு ஒரு ஐம்பது நூறுக்கு வேலை பார்த்தாலும் நம்ம அன்னைக்கு பொழுத நம்ம க கழிச்சிக்கலாம். ஒரு பால் வாங்கி பண்டம் வாங்கி கொடுத்துக்கலாம், ஒரு குழம்பு வச்சு கொடுத்துக்கலாம், ஒரு முட்டை வாங்கி வச்சு கொடுத்துக்கலாம். அதனால் லேடிஸ்லாம் தயவு செய்து கொஞ்சம் சில சில ஜென்ஸ்லாம் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுறவங்களாம் இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க அவ அப்படி இருக்கவங்கலாம் அவங்க வீட்டுக்கார் பேச்சு கேட்டு இருந்துக்கலாம். சரி அப்படி இல்லைன்னா கூட வீட்டில் கைத்தொழில் எத்தனை வேலை இருக்குது. நம்மளால் உருண்டு பிறண்டு எந்திரிச்சு எப்படியாட்டும் ஒரு நூறுரூவாய்க்கு வேலை பார்த்தா கூட பரவாயில்ல. எவ்வளோ தொழில் இருக்குது. அப்படி வேலை பார்த்து நம்ம குடும்பத்தை கொண்டு போனோங்க. நம்ம வறுமையெல்லாம் குழந்தைங்கிட்ட வந்து காட்டவே கூடாது. இவ்வளோத்துக்கும் நல்லா படித்தவங்களாம் டீச்சர் வேலைக்கு கூட போகுது போகிற அளவுக்கு அவங்க படிச்சிருக்காங்க. அப் நல்லா படித்தவங்க ஏன் அந்த படித்ததை ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்காங்க? சரி படித்த படிப்பு அறிவுக்கு இருந்தால் படித்த படிப்பு அறிவுக்கு வந்து யூஸ் யூஸ் ஆகணும்னு தான் எல்லோரும் படிக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இப்போ ஈவினிங் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு.
அதே இது நம்ம கஷ்டத்துக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. படிக்காதவங்க எத்தனை பேர் என்னெல்லாம் வேலை பார்க்காங்க. நல்லா படிச்சிருந்தோம் ஒரு டீச்சர் வேலைக்கு கூட போயிருக்கலாம். அவங்க அவங்க நிலமைய நினச்சாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது பார்த்துக்கோங்க.
தயவு செய்து லேடிஸ்லாம் சரி வீட்டுக்காரங்க நம்ம நல்லாயிருக்கோம். கல்யாணம் முடிஞ்ச புதுசுலலாம் எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் அவங்க வேலை பார்ப்பாங்க, நமக்கு நம்மளை ராணி மாதிரி வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அது தப்பு இல்லை, அவங்க தப்பு இல்லை, நம்ம நம்ம அதை நினைக்கிறது தப்பு இல்லை. அப்போமேமோ சரி குழந்த குட்டி உருவாகிறதுக்குள்ளேயும் நம்ம கொஞ்சம் வேலை பார்த்து கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிட்டோன்னு நினைங்க, நமக்கு அதுக்கப்புறம் குழந்த பிறந்தாலும் சரி ஏதோ கையில் பத்து காசு சேர்த்து வச்சுட்டோன்னா நம்ம குடும்பம் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து குடும்பம் நடத்துறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானேங்க?